சரி, பிள்ளைகளிலேயே பக்கத்து வீட்டுக்காரருடைய பிள்ளைகளோட நம்முடைய பிள்ளைகள் அதிக முக்கியத்துவம். நிறைய பக்கத்து வீட்டுக்காரவங்க, நம்முடைய தெருவில் இருக்கக்கூடியவங்க அல்லது நம்முடைய ஊரில் இருக்கக்கூடியவங்க பலருக்கும் தாவாவில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் தங்களுடைய சொந்த பிள்ளைகளை கவனிக்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் தாவாவில் வரக்கூடிய குறைபாடுகள். அதாவது இதனால் பாதிக்கப்படுறவர் யார்? சம்பந்தப்பட்டவர் தான். உங்களது சகோதரர்களின் பிள்ளைகளை விட உதாரணத்துக்கு உங்களது பிள்ளைகளை முதன்மைப்படுத்த வேண்டும் ஏன் சொல்லப்படுகிறது? நீங்கள் மரணித்து மண்ணுக்கடியில் போன பிறகு உங்களுக்காக துஆ செய்யக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாரிசாரர்களாக நேரடியாக இருப்பவர் உங்களுடைய பிள்ளைகள். அப்போ உங்களுடைய சகோதரர் பிள்ளைகளும் உங்களுக்காக வருத்தப்படலாம், கவலைப்படலாம், துஆ செய்யலாம். ஆனால் அதை விட இது நிலையானதாக இருக்கும். ஏன்னா இது நேரடியாக ஒருத்தர் தன்னுடைய தந்தைக்காக தாய்க்காக துஆ செய்யக்கூடியவராக இருப்பார். அதற்கும் இதற்கு வித்தியாசம் இருக்கு. அப்போ ஏன் ஒருவர் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை முதன்மைப்படுத்த வேண்டும் தாவாவில், சீர்திருத்தத்தில், அவர்களை தர்பியா செய்யறதுல அப்படின்னா, ஏனென்றால் இந்த பிள்ளைகள் எப்போதும் மறக்கவே மாட்டாங்க தாய் தந்தைங்கிறனால. ஆனால் அவங்க அப்படி இல்லை, அவங்க தாய் தந்தை, அவங்களுடைய தாய் தந்தை தான் அவங்க ஞாபகத்தில் வைத்துக்க முடியும் துஆ செய்யறதுல. அப்போ இந்த யதார்த்தம்னு ஒன்று இருக்குது. அப்போ மற்ற பிள்ளைகள் அதில் விதிவிலக்கு அடைகிறாங்க, நம்முடைய பிள்ளைகள் அப்படி அல்ல. அப்போ இங்கே நம்முடைய பிள்ளைகள் வரும்போது அதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அதிகமாக இருக்குது. இவங்களை சீர்திருத்தம் செய்வது அவர்களை சீர்திருத்தம் செய்வதை விட நமக்கு முக்கியமானதாக இருக்குது. ஏனென்றால் இவர்கள் நமக்கு துவா செய்யக்கூடியவர்கள், நாம் இவர்கள் மீது கடமையில் இருக்கிறோம். நம் மீது அவர்களுக்கும் அவர்கள் மீது நமக்கும் உரிமை இருக்கின்றது. அப்போ நம்முடைய பிள்ளைகளை கண்டிக்கிறதுக்கும் தர்பியா செய்வதில் அவங்க கண்காணிக்கிறதுக்கும் மற்றவருடைய பிள்ளைகள், நம்முடைய சகோதரர்களுடைய மற்றவருடைய அந்த பிள்ளைகளை கண்காணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு நாளில் பல தடவைகள் என்றோ அல்லது அதிகமான சஜிதாக்களில் என்றோ சொல்லலாம், அவர்கள் நமக்கு துவா செய்யலாம், அதாவது நம்முடைய பிள்ளைகள். ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஹதீஸை இங்கே நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் கபருக்கு போன பிறகும் நமக்கு தொடர்ந்து அல்லாஹ்விடம் அஜ்ர் கூலி கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் அதற்காக மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறவர்கள் நம்முடைய பிள்ளைகள். இதா மாத்தல் இன்சானு கத் கதஉ அன்ஹு அமலு இல்லா மின் சலாசின். ஒரு மனிதன் இறந்து விட்ட பிறகு அவருடைய எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடும். அவருக்கும் அந்த அமல்களுக்கும் தொடர்பு இருக்காது, அவருக்கு நன்மைகள் கிடைக்காது. இல்மின் யுன்தஃபஅ பிஹி. ஆனால் மூன்று விஷயங்களை தவிரன்னு சொல்லும்போது முதலாவது பயன்பெறப்படக்கூடிய கல்வி. ஒரு இல்ம் கற்றுக்கொண்டோம், அதை கொண்டு மக்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள், அதை அமல் செய்கிறார்கள், அப்படி என்றால் அதனுடைய நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும். அவ் சதகத்தின் தஜ்ரீ லஹு, சதகா ஜாரியா, அதாவது நிலையான தர்மம், தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கக்கூடிய நன்மைகளை தரக்கூடிய தர்மம். அவ் வலதின் சாலிஹின் யதுஊ லஹு, அல்லது அவருக்காக இறந்த அந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக பிரார்த்தனை துஆ செய்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை, மகன், பிள்ளை. அப்போ இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. தொடர்ச்சியாக நற்கூலியை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமல் என்னன்னு கேட்டால், நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துஆ செய்யக்கூடிய நிலை. அது மரணத்துக்கு பிறகு தொடரும். அப்போ மற்ற பிள்ளைகளை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க ஒருவருடைய அவருடைய பிள்ளையை தான் இங்கே குறிப்பிட்டு காட்டுறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல 1631வது ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க, இன்ன அத்யப ம அகல்தும் மின் கஸ்பிக்கும் வ இன்ன அவுலாதகும் மின் கஸ்பிக்கும். நீங்கள் சாப்பிடுவதிலேயே மிக நல்ல உணவு, சிறந்த உணவு உங்களின் சம்பாத்தியத்திலிருந்து நீங்கள் சாப்பிடுவது. நீங்கள் உழைத்து சம்பாதித்த சாப்பாடு தான் நீங்கள் சாப்பிடுவதில் சிறந்த உணவு, நல்ல உணவு, தூய்மையான உணவு. இன்ன அத்யப மிகவும் தூய்மையானது. உங்கள் பிள்ளைகள் உங்கள் சம்பாத்தியத்திலிருந்து உள்ளவர்கள். அவர்கள் எப்படி உணவு நீங்கள் சம்பாதித்து சாப்பிட்ற உணவு சிறந்ததோ, அதிலேயே அதே கேட்டகரியில தான், அதே வகைக்குள்ள தான் உங்கள் பிள்ளைகளும் ஒரு சம்பாத்தியமாக உங்களுக்கு இருக்கிறாங்க. அப்போ அந்த சம்பாத்தியம் மூலம் இப்போ சாப்பாடு நமக்கு வருமானம் ஈட்டி அதன் மூலமாக சமைச்சு அதன் மூலமாக பொருள்கள் வாங்கி சாப்பிட்றோம், அது சிறந்தது போல உங்களுடைய சம்பாத்தியத்தில் இன்னொன்று தான் உங்களுடைய பிள்ளைகள். அப்போ பிள்ளைகள் அதன் மூலமாக நீங்கள் பயனடையணும்னா அந்த பிள்ளைகள் உங்களுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த சாலியான பிள்ளைகளை வளர்ப்பது, அவர்களை தர்பியா செய்வது எவ்வளவு முக்கியமானதுன்னா, நீங்கள் சம்பாத்தியத்தின் மூலமாக தூய்மையானதை சாப்பிடுவதை போல. ஆக இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ இன்ன அவுலாதக்கும், நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகள் மின் கஸ்பிக்கும், உங்களுடைய சம்பாத்தியத்தில் உள்ளவர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்கள சம்பாதிக்கணும், சிறந்த குழந்தைகளை சம்பாதிக்கணும், சிறந்த சாலியான பிள்ளைகளை சம்பாதிக்க வேண்டும். அதற்கேற்றவாறு உங்களுடைய வளர்ப்பை பிள்ளைகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆக வெளியிலெல்லாம் தாவா செய்துட்டு பிள்ளைகளை சம்பாதிக்கலை, பிள்ளைகளை தர்பியா செய்வதன் மூலமாக உங்களுடைய சம்பாத்தியமாக அது உங்களுக்கு ஹலாலான சம்பாத்தியமாக ஆக்கி கொள்ளலை அப்படின்னா அது உங்களுக்கு தான் நஷ்டம் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல 3528வது ஹதீஸாக இடம்பெறுது.